எனக்கு பின்னாடி பெய்யக்கூடிய மழை கூட எப்போ நிற்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக சொல்லலாம், IPO மழை நின்றுடுச்சுன்னு. எல்ஜி இந்தியா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இப்போதைக்கு IPO இந்தியாவில் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு. காரணம், மிகைப்படுத்தப்பட்ட வேல்யூவேஷனில் இனிமேல் IPO பண்ணுறது நடக்காது. கடந்த ஆண்டு பண்ண ஐபிஓவில் எழுபது பர்சன்ட் IPO IPO price கீழே இன்னைக்கு பங்குகள் வர்த்தகமாகுது. ஸோ ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல லாஜிக் இல்லைங்கிறது லாஸ்ட் இயர் இன்வெஸ்ட் பண்ண முக்கால்வாசி IPO இன்வெஸ்டருக்கு புரிஞ்சிருக்கும். அதுவும் ஐபிஓவில் வாங்கிட்டு இன்ன வரைக்கும் ஷேரை வச்சிருந்தா அவங்களுக்கு வலி இன்னும் அதிகம். லிஸ்டிங்கில் விற்றுட்டு போனவங்க தப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஐபிஓவில் வாங்கி லிஸ்டிங்கில் விற்கிறதுங்கிறது இந்த மார்க்கெட் சூழலில் இந்த சென்டிமெண்ட்டில் எடுபடாது. அதனால் எல்ஜி அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஆனாலும் வேற வழி இல்லாமல் அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய கம்பெனிஸ் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த வகையில் ஏத்தர் எனர்ஜி ஒரு முக்கியமான IPO. நிறுவன மதிப்பு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. நிறுவனம் அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும். ஸோ இந்த மாதிரி IPO தான் இப்போ வரப்போகுது. IPO மழை நின்றுடுச்சு, இந்த மழையும் சீக்கிரம் நின்றுடுன்னு எதிர்பார்ப்போம்.